வேலைக்கு போகாம, ஒரு நல்ல வேலைக்கு போகாம என்ன செய்யறப்ப உங்களுக்கு ரொம்ப எரிச்சலா இருக்கு?
ஆன்லைன்ல உட்காந்து கேம் ஆடுறான்.
வந்து விளாண்டா தான் தெரியும் அதுல என்ன இருக்குன்ட்டு.
ஆன்லைன்ல உட்காந்து கேம் ஆடுறான்.
விடிய விடிய பண்ணுவான்.
ஆ.
ஒரு கரெக்டான வேலைக்கு அனுப்பணும்னா அந்த வேலைக்கு போக மாட்டான்.
போக மாட்டேங்குது.
ஒரு பேங்க் ஒண்ணு கட்டி விடுங்க, நடத்துறோம்.
காலையில ரொம்ப நேரம் தூங்குறது.
ஆ.
அட்லீஸ்ட் ஒரு செவன் ஓ கிளாக்காவது எழுந்திரிக்கணும்.
ஆ.
நாம இப்ப எங்க போறோம் சொல்லுங்க பார்க்கலாம். காடு, மலை, டோராவோட வீடு.
இவங்க தான் உண்மையான டோராங்க. அந்த சின்ன பிள்ளைக்கு வாய்ஸ் கொடுத்தது இவங்க தாங்க.
நீங்க அந்த குளநரிய பாத்தீங்களா? நீங்க குளநரிய பாத்தீங்கன்னா குளநரி திருடக்கூடாதுன்னு சொல்லுங்க. என் கூட சேர்ந்து சொல்லுங்க.
லெவன் டுவெல்க்கு பிரேக்ஃபாஸ்ட்டும் கிடையாது, லஞ்சும் கிடையாது.
நீங்க தானா?
இவர்தான். இவருக்கு இதான் வேலை.
உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால சொல்றேன். எப்ப இந்த ஊர் உன்னை மதிக்கிறியோ நீ இந்த ஊரை மதிக்காத.
உங்க என்ன பண்றீங்க? என்ன வீடியோ கேம்ஸா?
வீடியோ கேம்ஸ் விளையாடுவேன் சார்.
என்ன வயசு உங்களுக்கு?
Twenty five.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
கேம்பஸ்லயே ஒரு கம்பெனிக்கு போனாரு. இங்கே மாசம் பதினெட்டாயிரம் போட்டாங்க. மூணு மாசம் முடிச்சிட்டு என்னால முடியாதுன்னு வெளியே வந்துட்டார்.
கவர்மெண்ட் ஜாப் ரிசைன் பண்ணிட்டு போறாரு இவரு.
போன கம்பெனில எனக்கு வேலை நல்லா இருக்கு, எனக்கு அதே போல கம்பெனி வச்சு கொடுங்கன்னு சொன்னாரு.
ஆஹா, என்னையா அது? இந்த காலத்துல அவன் வெட்டித்தனமா ஊரை சுத்திக்கிட்டு இருக்கும்போது ஒரு தொழில் பண்ணணும்னு நினைக்கிற பத்தியா? நீ மனுஷன்.
கம்பெனி பிடிக்கலன்னு வெளியில வந்து கேள்விப்பட்டிருக்கேன். கம்பெனி நம்மளே வச்சிருவோம் அப்படின்னு வெளியில வர்றது இருக்குல்ல, எக்ஸ்ட்ராடினரி.
அது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
புதுசா இருக்கு,
கார் ஷோரூம்ல எவ்வளவு நாள் வேலை பாத்தீங்க?
நாலு மாசம் வேலை பார்த்தேன்.
நாலு மாசம் அனுபவத்துல கார் ஷோரூம் வச்சு நம்ம கரை சேர முடியுமா?
அது எப்படி நான் நம்புறது?
நம்பிக்கை தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் நம்பிக்கை.
ஏய், இன்னும் என்ன நம்பவில்லையா? கண்ணாம் தர எண்ணம் இல்லையா?
செல்லு ரெண்டு லட்ச ரூபா கொடுத்து செல்லு வாங்கி கொடுத்துருக்கேன் சார். சண்டை போட்டு என்ன வாங்கி தர சொல்லினா வாங்கி கொடுத்தாச்சு.
நீங்கெல்லாம் இந்தியாவின் எதிர்கால தூண்கள்.
என்ன பண்றீங்க அதை வச்சு?
நார்மலா யூஸ் பண்ணிட்டு தான் சார்.
நோண்டின்னு இருக்கிறாரு சார். அதுல என்னென்ன இருக்கு?
ஒரு அப்பாவுடைய ஆறு மாத உழைப்பை உங்களுடைய ஜஸ்ட் ஃபார் ஃபன்னுக்காக நீங்க யூஸ் பண்றது உங்களுக்கு ஒரு குற்ற உணர்ச்சி உண்டாக்கு.
அப்ப ரத்தம்
சார். எனக்கு இப்ப இனோவா கார் வேணும்னு கேக்குறாரு.
அப்படி என்னடா உனக்கு அவ்வளவு திமிரு? கிட்ட வந்த கொத்துடுவேன்.
சம்பாதிச்சு வாங்கிக்கோப்பா, நான் வாங்கிக்கிறேன், அங்க கேட்க மாட்டோம் சம்பாதித்தேன்னு சொன்னா அதெல்லாம் முடியாதுமா, நீ வாங்கி கொடுத்துருமா.
மொத்தத்துல நீங்க பிறந்ததே வேஸ்ட்னு அகத்தியர் அந்த காலத்திலே எழுதி வச்சிருக்கிறார்.
ஷிஃப்ட் பேசிஸ் ஒர்க் வந்து எனக்கு பிடிக்காது சார். அது ஒரு எந்திரத்தனமான வாழ்க்கை. என் வாழ்க்கையை நான் வாழ முடியாது.
ஏதோ புரியாம பேசுறீங்கன்னு நினைச்சேன். ஆனா வயசு முப்பதாயிருச்சுங்கிறீங்களே.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
ஒரு இடத்துல பொண்ணு கேட்கும் போது அந்த பொண்ணு கவர்மெண்ட் வேலைக்கு படிக்கிறனால சேல்ஸ்மேனாக இருக்கு, உனக்கு எப்படி பொண்ணு கொடுக்கும்போது ஒரு கேள்வி கேட்டாங்க.
எல்லாம் பேச்சு மட்டும் தானா? செய்ய மாட்டீங்களா? அதெல்லாம் செஞ்சு காட்டுங்க சார்.
போகும்போது என்னோட இலக்கு என்னன்னா, நான் ஒரு நாள் நான் குரூப் ஒன்று எழுதணும், பாஸ் பண்ணணும், ஐஏஎஸ் ஆகிறேன், இதுதான் என்னோட இலக்கு. அது வரையும் நான் வேலைக்கு போவேன்.
நீ ஏன் பொம்பளை மாதிரி அழுதுட்டு இருக்க?
ஒண்ணு இல்லப்பா, உன்னை கலெக்டர் ஆக விடாம உங்க அப்பா உன்னை அடுப்படியிலேயே போட்டு உன் வாழ்க்கையை கறக்கிட்டாரு. அதை நினைச்சு தப்பா அழுதுகிட்டு இருக்கேன். கவலைப்படாத பூபதி, நீ என்னைக்காச்சும் ஒரு ஆளுக்கு கலெக்டர் ஆயிடுவே.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.